தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுடன் தேவேந்திரகுல தலைவர்கள் அவசர சந்திப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சீமானுடன் தேவேந்திரகுல தலைவர்கள் அவசர சந்திப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சீமான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். இவர் சமீப காலமாக தேவேந்திரகுல மக்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்காக இவர் சமீபத்தில் தேனியில் பொதுக்கூட்டம் நடத்தினார். பட்டியல் வெளியேற்றத்துக்காக அடுத்தடுத்து சில போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளார். பாண்டியர்களே பள்ளர்கள் என்று அவர் ஒவ்வொரு செய்தியாளர்களிடமும் தெரிவித்து வருகிறார். ஆக தேவேந்திர குலத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் தேவேந்திர குல தலைவர்கள் செந்தமிழன் சீமான் அவர்களை சந்தித்தனர். கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக சந்தித்தனர். தேவேந்திரகுல பண்பாட்டுக் கழக தலைவராக புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள சக்கரவர்த்தி அவர்களும் அதன் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்களும் செந்தமிழன் சீமான் அவர்களை அவர்களுடைய இல்லத்தில் சந்தித்தனர். செப்டம்பர் 11ஆம் தேதி நடைபெறும் தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு தாங்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். மேலும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்துக்காக நன்றி தெரிவித்தனர். பட்டியல் வெளியேற்றம் கிடைக்க தாங்கள் பாடுபட வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டனர். செந்தமிழன் சீமான் செப்டம்பர் 11ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர்களும் ஆவலாய் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.